கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளில் இந்த காணொளி காட்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். அப்படியானால் நாம் அல்லது நான் கிறிஸ்துவுக்குள்ள யார்? கிறிஸ்துவுக்குள் நாம் யார் அல்லது நான் யார்? Part Three, மூன்றாவது பகுதியை இந்த நாளில் பார்க்க போகிறோம். அதாவது கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நான் முக்கியமானவன். முக்கியமானவன் மாத்திரம் முக்கியத்துவமானவனும் கூட. காரணம், இந்த உலகத்துக்கு உப்பாகவும் வெளிச்சமாகவும் ஆண்டவர் என்ன வச்சிருக்கார். அல்லேலூயா. கிறிஸ்துவை தெரிந்து கொண்டவர்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், அவரால் அழைக்கப்பட்டு பல வகையிலும் பயன்படுத்துகிறவர்கள் இந்த பூமிக்கு உப்பாக இருக்கிறார்கள், இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் சொல்றார். உப்பு சாரமற்று போன என்ன ஆகும்? வெளியே தான் கொட்டணும், குப்பையில தான் கொட்டணும். ஆனால் கொஞ்சம் உப்பு இருந்தாலும் அது சாப்பாட்டுக்கு, உணவுக்கு மாத்திரம் இல்லை, அநேக உப்புங்கிற பொழுது அநேக காரியங்களுக்கு பக்குவப்படுத்துறதுக்கு, பதனிடுறதுக்கு, எல்லாவற்றுக்கும் உப்பு பிரயோஜனப்படுது. ஆக்சுவலாக உரத்திற்கு, பூமிக்கு உரமிடுகிறதுல ஜாஸ்தி இருக்கிறது உப்பும் கூட. இதையெல்லாம் நாம் யோசனை பண்ணி பார்க்கும்போது ஆண்டவர் என்னை ஏன் உப்பாக வைத்திருக்கிறார் என்றால், உலகத்தில் இருக்கிற பொழுது, பூமியில் வாழ்கிற பொழுது மற்றவர்களுக்கு நம்ம வந்து ஒரு ருசியாக, ருசின்னா சுகம் கொடுக்கிறவர்களாக, பலன் கொடுக்கிறவர்களாக, அவர்களை ஆசீர்வதிக்கப்படுகிறவர்களாக, ஆசீர்வாதத்துக்கு நேராக அவர்களை நடத்துகிறவர்களாக இருக்கணுங்கிறது தான் ஆண்டவருடைய சித்தம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் இது நடக்கணும். ஆமென், அல்லேலூயா. அதுக்குள்ள வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறது, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? எதனாலும் சாரமாக்கப்பட மாட்டாது. வெளியே கொட்டப்படுகிறதற்கும் மனுஷனால் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. அதனால உப்பா இருக்கணும்னா உப்பு மாதிரியே இருக்கணும். ஹல்லேலூயா. அதனுடைய சாரம், அதனுடைய குணம் கெட்டு போகக்கூடாது. உப்புக்கு என்ன குணம் இருக்கோ அந்த உப்பினுடைய குணம் இருக்கணும். அதே போல கிறிஸ்துவுக்குள்ளாக தெரிந்து கொள்ளப்பட்டவர், கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறவர்கள் கிறிஸ்து எந்த குணத்தில் இருக்கிறாரோ அந்த குணத்தோடு இருக்கணும். இதுதான் இன்றைய நாள் ஆண்டவர் நமக்கோடு கூட பேசுகிறது.
ஹல்லேலூயா, ஆமென். அடுத்த வசனம், அதே அதிகாரம் ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆமென். அதாவது உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறோம். வெளிச்சம் கொடுக்கறது மாத்திரம் ஏதோ பள்ளத்துல குழியில அடப்பட்ட இடத்துல இல்லை, மலையின் மேல குன்றின் மேல இருக்கிற ஆமென் ஒரு விளக்கை போல, ஒரு வெளிச்சத்தை போல, ஒரு தீபத்தை போல அநேக அநேக இடங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அந்த வெளிச்சம் கொடுக்கிறோமா என்கிறத யோசனை பண்றதுக்கு, அதை சிந்தித்து பார்ப்பதற்கு தான் இந்த செய்தி. நான் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவனா இருக்கணும், மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவனா இருக்கணும், மற்றவர்களுக்கு உபகாரம் உள்ளவர்களா இருக்கணும். நற்கிரைகளை நான் என்னுடைய வெளிச்சத்தை, கிறிஸ்துவின் வெளிச்சத்தை, கிறிஸ்துவனுடைய பிரகாசத்தை நான் மற்றவர்களுக்கு காட்டுகிறவனாக இருக்கணும். அதுதான் ஆண்டவர் ஆமென் விரும்புகிறார். நான் இயேசுவால தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்பதனால, இயேசுவால தெரிந்து கொள்ளப்பட்டவன்னா நான் போய் அவரை தேடி கண்டுபிடிக்கல, அவர் தான் என்னை தேடி வந்திருக்கிறார். அதுதான் யோவான் பதினஞ்சுல பதினாறுல பார்க்கிறோம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். தெரிந்து கொண்டவர், என்னை தேடி வந்தவர், என்னை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தும்படியாக அவருடைய பரிசுத்த கரத்திற்குள்ளாய் நான் கொடுத்து, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை என்னிலே நிறைவேற்றும், நீர் என்ன குறித்து என்ன நோக்கம் வைத்திருக்கிறீரோ, என்ன சித்தம் வைத்திருக்கிறீரோ, என்ன விருப்பம் வைத்திருக்கிறீரோ அதை நிறைவேற்றுவதற்கு என்னை நான் தருகிறேன். நம்மை தருவோம் கர்த்தருடைய கரத்துல. அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இந்த வசனங்கள் மூலமாக தனிப்பட்ட முறையில பேசுகிறார். அதை யாரும் மறுக்க முடியாது. அல்லேலூயா. இரண்டாவது மூன்றாவது காரியமாக பார்க்கிறோம், இயேசுவுக்கு சாட்சியாக இருப்பவர். கிறிஸ்து என்னோட தெரிஞ்சுக்கிட்டாரு, நான் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன்னா, வேதம் என்ன சொல்லுதுன்னா, கிறிஸ்துவுக்குள் ஒருத்தன் இருந்தா இயேசுவுக்கு சாட்சியா இருக்கணும். இயேசுவுக்கு சாட்சி எப்படி இருக்கிறது? போய் பேசிட்டு இருந்தா இயேசுவுக்கு சாட்சியா இருக்க முடியுமா? மற்றவர்களை கொள்ளையிட்டு கொண்டிருந்தால் இயேசுவுக்கு சாட்சியா இருக்க முடியுமா? மற்றவர்களை மோசம் போக்கி கொண்டிருந்தால், மற்றவர்களுக்கு துரோகம் பண்ணி கொண்டிருந்தால், மற்றவர்களை ஏமாற்றி கொண்டிருந்தால் அது இயேசுவுக்கு சாட்சியா இருக்க முடியுமா? இல்லை இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அப் பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள்.
கிறிஸ்துவுக்கு சாட்சியா இருக்கிறது அவ்வளவு லேசான காரியம் இல்லை. ஆனால் கிறிஸ்துவுக்கு சாட்சியா இருக்கிறது ஒரு மேன்மையான காரியம், அது உயர்ந்த காரியம். கிறிஸ்துவுக்கு சாட்சியா நான் இருக்கணும்னா நான் வேலை செய்யற இடத்துல லஞ்சம் வாங்க முடியாது, பொய் பேசி நான் உயர்வை தேட முடியாது, கள்ளக்கணக்கை எழுத முடியாது. அதனால தான் சொல்றது, மற்ற எல்லா இடங்களிலும் சாட்சிகளாக இருப்பீர்கள் உங்களிடத்தில் வரும்போது. அப்ப இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறனால கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பரிசுத்த ஆவியானவர் இதில் எல்லாம் நடத்துகிறவராக உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து பரிசுத்த ஆவியானவர் நம்ம பெற்றுக்கொள்கிறோம். ஆமென். நான் போவேனாக பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் அனுப்புவேன்னு சொல்ற தேவன் நமக்கு அனுப்பியிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த ஒரு பாயிண்ட், நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறனால, கிறிஸ்து என்னை தேடி வந்ததுனால, கிறிஸ்து என்னை தெரிந்து கொண்டதுனால நான் கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதி. I am ambassador for Christ. நான் கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதி. இன்னைக்கு அம்பாசிடர்னு சொல்றோம்ல, பிரதிநிதி, அந்த நாட்டு அம்பாசிடர், இந்த நாட்டு அம்பாசிடர், தூதுவர். கிறிஸ்துவுக்கு தூதுவராக நான் உலகத்துல அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் வைத்திருக்கிறார். அப்போ அந்த அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபதுல படிக்கிற பொழுது, ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம். ஆமென். ஆமென். பவுல் எழுதுகிற போல இவ்வாறாக எழுதுகிறார், நாங்கள் கிறிஸ்துவுக்குள் ஸ்தானாதிபதி, கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதி. ஹல்லேலூயா. அது பெரிய ஒரு பொசிஷன் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். I am ambassador for Christ. Hallelujah, hallelujah. ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துல ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிறார். போல அப்படி என்னுடைய காரியம் அந்த அளவுக்கு ஆண்டவர் என்ன வச்சிருக்கிறார். அதனால தான் நான் அந்த காரியங்களை சொல்லுகிறேன். எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்களும் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகள் வந்து தேவனோட ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். அவருக்கு தூதுவர்களாகத்தான் நாங்கள் எங்களை வைத்திருக்கிறார் ஆண்டவர். அதனால அவர் சார்பாகத்தான் நாங்கள் பேசுகிறோம். இன்னைக்கு போதகர்கள், ஊழியர்கள், மற்றவர்கள்லாம் வந்து உங்களுக்கு சொல்லுகிறது வந்து அவருடைய சார்பாக, அவருடைய காரியமாக உலகத்தில் நேரடியாக பேசுகிறார். அந்த உரிமையோடு கூட பேசுகிறார்கள். ஆமென். உடன் வேலையாள் Co-worker with Jesus Christ. அவர் எதுக்காக வந்தாரோ அதை நிறைவேற்றுவதற்கு இந்த நாட்களில் உங்களை நான் தெரிஞ்சிருக்கிறேன்ப்பா, நீங்க செய்கிறேன் அந்த உரிமையோடு தான் உங்களோடு கூட நான் இந்த நாளிலும் பேசிக்கொண்டிருக்கேன். நான் என்ன போல நிறைய பேர், அநேகர் உங்களோடு கூட பேசுவதுக்கு காரணம் உடன் வேலையாளுங்கிறது ஆண்டவர் தெரிந்து கொண்டதுனால. ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல, தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். அவரோடு கூட இருக்கிற உடன் வேலையாட்களாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கு அடுத்த வசனம், உன்னதங்களில் அவரோடே கூட உட்காருபவனும் கூட. தெரிந்து கொள்றது மாத்திரம் இல்லை, வேலை சொல்றது மாத்திரம் இல்லை, ஊழியம் செய்யறது மாத்திரம் இல்லை, அவரை குறித்து பேசுகிறது சாட்சியாக இருக்கிறது மாத்திரம் இல்லை, உன்னதங்களில் அவரோடு கூட உட்காருபவர்களாகவும் அழைத்திருக்கிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் இத்தனை காரியங்கள் நடக்கிறது. இது மூன்றாவது பகுதி, முடிவு பகுதி. நான் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் நான் யார் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த மூன்று செஷன்லையும் பார்த்தோம், மூன்று பார்ட்டா. உன்னதங்களில் அவரோட கூட உட்காருபவன், மகத்தான காரியம். எபேசியர் ரெண்டு ஆறுல, கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்கிக் கொள்வதற்காக. அடுத்த வசனம், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி அவரோடே கூட உட்காரவும் செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதெல்லாம் வேதத்தின் அடிப்படையில வேதம் என்ன சொல்லுகிறது? கிறிஸ்து என்னை தேடி வந்தார், என்னை அழைத்தார், அல்லது என்னை தெரிந்து கொண்டார், பிரித்தெடுத்தார், அவருக்காக நான் வாழ்கிறேன்னா வேத வசனம் என்ன சொல்லுகிறது? வேதம் அப்படிப்பட்டவர்களுக்கு என்னென்னலாம் வைத்திருக்கிறது, இருக்கிறதாக சொல்லுகிறது என்பதை அந்த மூன்றாவது பகுதியை முடிவு பகுதியிலையும் பார்த்தோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய கிறிஸ்துவனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் சதா காலங்களில் இருப்பதாக.